Table fan blade repair. மின்விசிறி இறக்கை சரி செய்தல். கேள்வி ஒன்று. சுற்றாத மின்விசிறி தரையில் விழுந்தால் இறக்கை பிளேட் உடையுமா? சரியான விடை என்ன? ஒன்று. இறக்கை உடையவே உடையாது. கம்பி வலை அதற்கு பாதுகாப்பு. இரண்டு. வலைக்குள் இருந்தாலும் இறக்கை உடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டுதான் சரியான விடை. இறக்கை பிளேடு உடைய வாய்ப்புகள் அதிகம். வலைக்குள் இருந்தாலும் எதன் மீதும் மோதாமல் இருந்தாலும் இறக்கை உடையலாம். கேள்வி இரண்டு. ஒரு இறக்கையின் ஒரு சின்ன துண்டு உடைஞ்சு போச்சு. இப்போ மின்விசிறியை ஆன் பண்ணா. ஒன்று. எப்போதும் போல காத்து வரும். இரண்டு. காத்து கொஞ்சம் குறைவா வரும். மூன்று. மின்விசிறி ரொம்ப சத்தம் கொடுக்கும். தானாக நகரும், அதிரும். சரியான விடை மூன்று. மின்விசிறி ரொம்ப சத்தம் போடும். தரையில் தானாக நகரும். ரொம்ப அதிரும். ஒரு நாள் மின்விசிறியை தூக்கும்போது கீழே போட்டுவிட்டேன். விழுந்த வேகத்தில் விசிறியின் இறக்கை ஒன்று ஓரத்தில் உடைந்து போனது. ஒரு சிறிய பிளாஸ்டிக் துண்டு வெளியே விழுந்தது. மின்விசிறியை ஆன் செய்தேன். என்ன ஆச்சரியம்! மின்விசிறி ரொம்ப சத்தம் போட்டது. தரையில் தானாகவே நகரத் துவங்கியது. உடைந்த இறக்கை உள்ளே தெரிகிறது. உடைந்த இறக்கையை கழற்றி பார்த்தேன். கொஞ்சம் ஃபெவிக்விக் க்ளூ ஐந்து ரூபாய்க்கு வாங்கி உடைந்த துண்டை ஒட்டி பார்த்தேன். உடைந்த துண்டை ஒட்டிவிட்டு இறக்கையை மீண்டும் இணைத்துவிட்டேன்.
ஒட்டி சரி செய்த பிறகு மின்விசிறியில் மாட்டினேன். முன்பக்க வலை போடவில்லை. இப்போது மின்விசிறி சரியாக வேலை செய்கிறது. ரொம்ப சத்தம் இல்லை. முன்பக்க வலை மாட்டிய பிறகும் சரியாக வேலை செய்தது. மின்விசிறி சுற்றும்போது நகரவில்லை. அதிர்வுகள் இல்லை. ஒலி அளவு முன்பு இருந்த அளவுக்கு குறைந்துவிட்டது. கற்றவை. இறக்கை எதன் மீதும் படவில்லை. சுற்றவும் இல்லை. பிறகு ஏன் உடைகிறது? உடைவதற்கு பல காரணங்கள். முக்கியமானவை. ஒன்று, மெட்டீரியல் ஃபட்டீக். பல வருடம் தொடர்ந்து ஓடிய பிறகு இறக்கை பலவீனம் அடைகிறது. இரண்டு, இம்பேலன்ஸ். இறக்கைகள் சுற்றும்போது நடுவில் ஒரே ஒரு மையப்புள்ளியை சுற்ற வேண்டும். இல்லை என்றால் பேலன்ஸ் சரியில்லை. மூன்று, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ். இறக்கைகள் சுற்றும்போது அதன் மையத்தில் இருந்து இறக்கை ஓரங்களை நோக்கி மையவிலக்கு விசை செயல்படுவதால் ஓரங்கள் பலவீனம் ஆகின்றன. இறக்கையில் ஒரு சிறிய துண்டு உடைந்தால் கூட மின்விசிறியை பயன்படுத்த முடியாதா? முடியாது. பேலன்ஸ் போய்விடும். காற்றின் ஓட்டம் சீராக இருக்காது. சத்தமும் அதிர்வும் நிறைய இருக்கும்.